ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, நம்ம கவர்மெண்ட் நமக்காக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கிற ஒரு நாள் நவகிரக தரிசன சுற்றுலா பற்றி தான். இதுக்காக கவர்மெண்ட் இரண்டு பஸ்ஸை விட்டுருக்கு. ஒன்று நார்மல் பஸ், ஒன்று ஏசி பஸ். நார்மல் பஸ் காலையில் அஞ்சு மணிக்கும் ஏசி பஸ் காலையில் அஞ்சு பதினஞ்சுக்கும் புறப்படுது. இந்த பஸ்ஸில் பயணம் பண்ண நபர் ஒன்றுக்கு எழுநூற்றி ஐம்பது ரூபாயும் ஏசி பஸ்ஸாக இருந்தால் கூட ஐநூறு ரூபாயும் அதிகமாகுது. இந்த பஸ் கும்பகோணத்தில் காலை அஞ்சு மணிக்கு புறப்பட்டு இரவு எட்டு மணிக்கு கும்பகோணத்திலே வந்து முடிவடையுது. இது முழுக்க முழுக்க ஆன்லைன் பதிவு மட்டும்தான். நேரடியாக நம்ம எந்த டிக்கெட்டும் ப வாங்கி நாம் பயணம் செய்ய முடியாது. எத்தனை பேர் போகிறோமோ அத்தனை பேருமே ஆன்லைனில் பதிவு பண்ணிட்டு தான் இந்த பயணத்தை நம்ம மேற்கொள்ள முடியும். இதற்காக நாங்கள் முதல் நாளே போரூர் டோல்கேட்டில் கும்பகோணத்துக்கு பஸ் ஏறணும். இந்த பயண நேரம் கிட்டத்தட்ட ஆறு மணி நேர பயண நேரம். இந்த பஸ் செங்கல்பட்டு, திண்டிவனம், விக்கிரவாண்டி வழியாக போகுது. இடையில விக்கிரவாண்டியில் வண்டியை நிறுத்தி இரவு நேர உணவுக்காக ஒரு இருபது நிமிஷத்தை ஒதுக்குறாங்க. அந்த நேரத்துலேயே நம்ம இரவு நேர சாப்பாட்டை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பஸ் விக்கிரவாண்டி, விழுப்புரம், வடலூர் வழியாக கும்பகோணத்தை வந்து அடையுது. நாங்கள் காலையில் மூணு மணி போல் கும்பகோணத்தை வந்து சேர்ந்தோம். அப்புறம் அங்கேயே இருக்கிற பாத்ரூம் டாய்லெட்டை பயன்படுத்தி குளிச்சுட்டு காலையில் நாலு மணி அளவில் பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ்ஸு புறப்படுற இடத்துக்கு வந்து நின்றுட்டோம். அதுக்கப்புறம் ஆன்லைன் பதிவுச்சீட்டை காட்டி உரிய பயணச்சீட்டை வாங்கிக்கிட்டோம். அதன் பிறகு காலையில் அஞ்சு மணி போல் இந்த பஸ் புறப்பட்டுச்சு. இதுதான் அந்த நார்மல் பஸ். இந்த பஸ்ஸில் நம்ம பயணம் பண்ணும்போது நம்ம கூட டிரைவர், அப்புறம் ஒரு கைடு, ரெண்டு அசிஸ்டண்ட், மொத்தம் நாலு பேர் நம்ம கூட பயணம் பண்ணுறாங்க. இதில் இந்த அசிஸ்டண்ட் ரெண்டு பேரும் நமக்கு வாட்டர், டிஃபன், லஞ்ச் எல்லாத்தையுமே அவங்க தான் அரேஞ்ச் பண்ணி தராங்க. அப்புறம் கைடு வந்து போகும் வழியிலலாம் என்னென்ன டெம்பிள் இருக்குது, அப்புறம் அந்த டெம்பிளோட வரலாறு அதெல்லாமே நமக்கு தெளிவாக சொல்கிறாங்க. இதனால் நாம் ஒவ்வொரு கோவிலோட வரலாற்று பற்றியும் சிறப்புகளை பற்றியும் தெரிஞ்சிக்க முடியுது. முதல்ல நாங்கள் கும்பகோணத்துலேருந்து புறப்பட்டு போன இடம் திங்களூர். இந்த கோவில் கும்பகோணத்துலேருந்து முப்பத்தி மூணு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இங்கு கைலாசநாதரும் பெரியநாயகி தாயாரும் அருள்பாலிக்கிறாங்க. நவகிரகத்தில் இருக்கிற சந்திர பகவானுக்குடைய ஸ்தலமாக இது திகழ்கிறது. அடுத்ததாக நம்ம போனது ஆலங்குடி. இந்த கோவில் திங்களூரிலிருந்து நாற்பத்தி நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இது குரு பகவானுக்குடைய ஸ்தலமாக திகழ்கிறது. இங்கு ஆபத் சகாயேஸ்வரர் மற்றும் ஏலவார்குழலி தாயார் அருள்பாலிக்கிறாங்க.
இந்த ஆன்மீக சுற்றுலா நாம் பயணம் பண்ணும்போது நமக்கு ஒரு எல்லோ கலர் கேப் கொடுக்குறாங்க. அந்த கேப் நம்ம போடுறதுனால நமக்கு ஒவ்வொரு கோவிலையுமே அவங்க சிறப்பு தரிசனத்தை அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இதனால் நாம் சாமியை விரைவாக பார்த்துட்டு விரைவாக வெளியில் வர முடியுது. இந்த கோவிலில் நாம் சாமி தரிசனம் முடித்ததும் அங்கேயே நமக்கு காலை உணவு ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. காலை உணவை முடிச்சுட்டு நாம் அங்கேருந்து புறப்பட்டு போன இடம் திருநாகேஸ்வரம். இது ஆலங்குடியிலிருந்து இருபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இது ராகு ஸ்தலமாக திகழ்கிறது. இந்த கோவிலில் நாகேஸ்வரர் மற்றும் பிறையணி நுதலால் தாயார் அருள்பாலிக்கிறாங்க. இதுதான் அந்த ராகு கோவில். நாம் நுழையும் போதே கொஞ்சம் தூரத்தில் ஒரு குளமும் இடதுபுறமாக திரும்பி போகும்போது கோவிலோட கொடிமரமும் கோபுரமும் நமக்கு அழகாக காட்சி அளிக்கின்றது. கோபுரத்தோட உள்ளே நுழைஞ்சி நம்ம பிரகாரத்துள்ளே போகும்போது அந்த கோவிலோட நுட்பங்கள் நம்மளை அழகாகவே கவருது. இது ஒரு ராகு பரிகார ஸ்தலமாகும். நம்ம ஜாதகத்தில் ஏதாவது ராகு தோஷம் அந்த மாதிரி இருந்தால் நம்ம இங்கே வந்து பரிகாரத்தை செஞ்சுக்கிறலாம். சாமி தரிசனம் முடிச்சுட்டு வெளியில் வந்து அந்த கோவிலோட கோபுர தரிசனத்தையும் முடித்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து புறப்பட்டு போன இடம் சூரியனார் கோவில். இந்த கோவில் திருநாகேஸ்வரத்துலேருந்து பதினோரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த கோவிலுக்கு நாங்கள் பயணம் செஞ்சுட்டு போகிற வழியில் காவேரி ஆற்றின் அழகான தோற்றத்தை கண்டு ரசித்தோம். இதுதான் அந்த காவேரி ஆறு. காவேரி ஆற்றை கடந்து நாம் அடுத்ததாக போன கோவில் சூரியனார் கோவில். இந்த கோவில் ஒரு சூரியன் ஸ்தலமாகும். இங்கே சிவசூரியன் மற்றும் உஷாதேவி தாயார் அருள்பாலிக்கிறாங்க. இந்த கோவில்லையும் நாம் சாமி தரிசனத்தை விரைவாக முடிச்சிட்டு பிரகாரத்தை சுற்றிட்டு அங்கேருந்து நம்ம அடுத்ததாக புறப்பட்டு போன கோவில் கஞ்சனூர். இந்த கோவில் சூரியனார் கோவிலேருந்து மூன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த கோவிலில் நாம் ஸ்ரீ அக்னீஸ்வரர் மற்றும் கற்பகாம்பிகை தாயாரை தரிசித்தோம். இந்த கோவில் சுக்கிரன் ஸ்தலமாக திகழ்கிறது. இந்த கோவிலில் நமக்கு தரிசனம் பண்ண நேரம் குறைவாகவே இருந்தது. ஏன்னா அடுத்ததாக நம்ம போகிற கோவில் வைத்தீஸ்வரன் கோவில். இந்த கோவில் கஞ்சனூரிலிருந்து முப்பத்தி மூணு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த கோவிலுக்கு நம்ம மதியம் பன்னெண்டரை மணி போல் போனதால் அங்கே உச்சிக்கால பூஜை தரிசனத்தை நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த கோவிலில் வைத்தியநாதர் மற்றும் தையல் நாயகி தாயார் அருள்பாலிக்கிறாங்க. இது செவ்வாய் ஸ்தலமாகும்.
செவ்வாய் சம்பந்தப்பட்ட அனைத்து பரிகாரங்களும் இங்கே செய்கிறாங்க. இந்த கோவிலில் நாம் தரிசனம் முடிச்சுட்டு வெளியில் வந்து பிறகு பஸ்ஸில் பயணம் பண்ணி கொஞ்சம் தூரத்துலேயே நமக்கு மதிய உணவு ரெடி பண்ணியிருந்தாங்க. இந்த மண்டபத்தில் தான் நமக்கு மதிய உணவு ரெடி பண்ணியிருந்தாங்க. நார்மல் பஸ் அப்புறம் ஏசி பஸ் ரெண்டு பஸ்லேயுமே பயணம் பண்ண மொத்த பயணிகளுக்கும் இங்கே தான் மதிய உணவு ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க. மதிய உணவுக்கு ஃபுல் மீல்ஸான சாம்பார், வத்த குழம்பு, மோர் சாதம், ரசம் சாதம், பொரியல் எல்லாமே வச்சுருந்தாங்க. இங்கே மதிய உணவு முடிச்சுட்டு அடுத்ததாக நம்ம போன கோவில் திருவெண்காடு. இந்த கோவில் வைத்தீஸ்வரன் கோவிலிருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இது புதனுக்குரிய ஸ்தலமாக விளங்குகிறது. இந்த கோவிலில் ஸ்வேதாரண்யேஸ்வரர் மற்றும் பிரம்ம வித்யாம்பிகை தாயார் அருள்பாலிக்கிறாங்க. இந்த கோவிலுக்கு நாம் மாலை நாலு மணி போல் வந்ததுனால இந்த கோவிலில் நாம் சாமியை தரிசனம் பண்ண நிறைய நேரம் கிடச்சிச்சு. கொஞ்சம் ஓய்வும் எடுத்துக்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நாம் புதன் பகவானை தரிசனம் பண்ணிவிட்டு அந்த கோவிலோட அழகை சுற்றி பார்த்தோம். அதுக்கப்புறம் நம்ம அங்கேருந்து புறப்பட்டு அடுத்ததாக போன இடம் கீழ்பெரும் பள்ளம். இந்த கோவில் திருவெண்காடுலேருந்து ஏழரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இங்கு ஸ்ரீ நாகநாத சுவாமி மற்றும் சௌந்தரிய நாயகி தாயார் அருள்பாலிக்கிறாங்க. இந்த கோவில் ஒரு கேது ஸ்தலமாகும். கேது பகவானை தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்ததாக நம்ம போன இடம் திருநள்ளாறு. இந்த இடம் கீழ்பெரும்பள்ளத்திலிருந்து முப்பத்தி மூணு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த கோவில் சனி பகவானின் சிறப்பு ஸ்தலமாக திகழ்கிறது. இங்கே ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் மற்றும் பூன்முளையால் தாயார் அருள்பாலிக்கிறாங்க. இங்கே நாங்கள் சனி பகவானை தரிசனம் பண்ணிவிட்டு இந்த ஆன்மீக சுற்றுலா பேருந்து பயணத்தை நாங்கள் அங்கேயே முடிச்சுக்கிட்டோம். அடுத்ததாக நாங்கள் காரைக்கால் ரயில் நிலையத்திலிருந்து ரயில் மூலயமா பயணம் செஞ்சு சென்னைக்கு வந்தடைந்தோம். இந்த ஆன்மீக சுற்றுலா வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.